Thalapathy அறுபத்தி ஒம்பது அந்த படத்தினுடைய ஆரம்பம் தெரியும். இப்போது அந்த படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக போகிறது. அதெல்லாம் மீறி பாபி தியோல் அவருடைய வருகை அறிவிப்பு வந்திருந்தோடனே ஒரு சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் போட்டிருந்த அந்த கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து காட்டு அசுரனை கொண்டு வந்து இறக்கி விட்டார் எச் வினோத், குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் பேரையாவது அவர் கொல்ல போகிறாரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாப்புல ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. அது காரணம் என்னென்னா, இந்த அனிமல் படம் பார்த்தவங்களாம் பார்த்துருப்பீங்க, பாபி தியோலுடைய அந்த நடிப்பு வந்து என்னையா இருந்தாலும் வந்து இப்படி பிரித்து மேய்ஞ்சிருக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து கட்டம் கட்டி அடிச்சிருப்பாப்புல. பாபி தியோலும் ஒரு சமயத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், வந்து நிறைய சவுத் இந்தியன் மூவிஸ்லாம் எனக்கு வந்தது, எனக்கு வந்து பெரிய ஆர்வம் இல்லை, அதை தாண்டி அலட்சியப்படுத்தினேன். ஹிந்தியில் நான் பிஸியாக இருந்தால் கூட என்னத்தை நம்ம சவுத் இந்தியாவில் போய் நம்ம முகம்லாம் எங்கேருந்து ரீச் ஆக போகுதுன்ற மாதிரியான ஒரு அலட்சியம் இருந்தது. ஆனால் அனிமல் நடித்த பிறகு எனக்கு சவுத் இந்தியன் ரசிகர்கள், குறிப்பாக தமிழ் ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பு இருக்குது பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் என்னால் அதை மறக்கவே முடியாது. அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்தது அவங்க தான். அதை நான் வந்து எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியலன்னாப்புல. அந்த அளவுக்கு அனிமல் படத்தை எப்படி இங்கே சவுத் இந்தியாவில் குறிப்பாக தமிழில் எப்படி அந்த ரசிகர்கள் கொண்டாடினாங்க, பாபி தியோலையும் கொண்டாடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கங்குவாவில் நடிச்சிட்டு இருக்காரு. கங்குவா வந்து சூர்யா ஒரு பக்கம் நெருப்புனா இன்னொரு பக்கம் நீரா, இந்த வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் மிரட்டிக்கிட்டு இருந்தால் தான் டீசர் ட்ரெய்லர்லாம் பார்த்தோம். கங்குவா ஒரு பக்கம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கங்குவாவுக்கு முன்னாடி தளபதி அறுபத்தி ஒன்பதில் பாபி தியோல் இருக்காருன்ற ஒரு மேட்ரு வந்த பிறகு இது பெரிய படமாக மாறிடுச்சு. வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த படம், விஜயோடைய கடைசி படம். விஜய்க்கே கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாக பேசப்பட்டுள்ளதாக ஒரு தகவல். கேவிஎன் கன்னடத்தை சேர்ந்த தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. என்னன்னா இந்த படத்தை எடுக்க போகிறாங்க. காரணம் என்னன்னா, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் தமிழில் படம் எடுப்பதற்கு இப்போதைக்கு இல்லைங்க, மேபி இப்போதைக்கு இல்லை. அது ஒரு கடைசி படம் பொழுது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஐப் வரும். அந்த கடைசி படம் பொழுது அது ஒரு பேன் இண்டியா படமாக மாறும், பேன் இண்டியா படமாக மாறும். அதனுடைய வியாபாரம், ஓப்பனிங் இதெல்லாம் ஓகே. அதுக்காக தான் இவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே வராங்க. இன்னும் கூட நிறைய சொல்லியிருக்காங்க. மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே அறிவிச்சிட்டாங்க, பிரகாஷ் ராஜ், பிரியாமணி, இப்படியா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு விமர்சனம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷனில் எச் வினோத் வந்திருப்பார். வந்திருந்தோன்னே பேசிக்கிட்டு இருப்பார். யாரோ ஒரு டைரக்டர் வாங்கி பாருங்க இன்னும் இவர் பட்டன் ஃபோன் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்புறமா வந்து நினைச்ச போது அப்படி நடந்து போறது, எங்கேயாவது லொக்கேஷன் பார்க்கறதுக்கு நடந்தே கிளம்பிடுவாராம். நம்ம மகாமுனி படத்துடைய டைரக்டர் சாந்தமூர்த்தி அவர் எங்கேயாவது நீங்க பைக்ல கோடம்பாக்கம் சாலிகிராம ஏரியாவில் சுற்றுவார். ஏறக்குறைய டைரக்டர் ராம்லாம் கூட அப்படிதான் வந்து ரொம்ப எளிமையா அவங்க பாட்டுன்னு இருந்துட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு எளிமையான மனிதர். அப்புறம் பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டை மாதிரியான படங்கள் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் எடுத்த ஒருத்தர். இவ்வளோ பெரிய பட்ஜெட் படம் எடுப்பதற்கு இவர் இவருக்கு சரியாக வருமா? விஜய் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு ஹேண்டில் பண்ண முடியுமா? அதுவும் கடைசி படம் பொழுது ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட முடியுமா?
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேன் இண்டியா படமாக அதை கொண்டு வர முடியுமான்ற கேள்விகள் இருக்குது. இந்த இந்த படத்துக்கு முன்னாடி தளபதி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி கமலஹாசன் வைத்து ஒரு படம் பண்ணுவதாக எச் வினோத் ஒரு முடிவில் இருந்தார். அப்போ க கதை டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அவர் போய் ஆஃபீஸில் ஆழ்வார்பட்டியில் இருக்கிற ஆஃபீஸில் மீட் பண்ணுவார். அப்புறம் அமுச்சு விட்டார். ஒரு நாள் பேசிக்கிட்டே கமல் அங்கேருந்து அப்படியே லிஃப்ட்டில் இறங்கி வந்து கீழே வந்தவொடனே தேட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா எச் வினோத் கார் எங்கன்னு வந்து எப்படி போக போகிறீங்க அப்படின்னு. இல்லை சார் ஏதாவது ஆட்டோ பிடிச்சி தான் போனோம் அப்படின்னு. எப்படி வந்தீங்கன்னா ஆட்டோவில் தான் வந்தேன், பைக் வாங்கலை, கார் வாங்கலை, எப்படி ஆட்டோவில் இதுதான் அண்ணா இப்படி தான் சார் இருப்பேன்னு. பிறகு கமலஹாசன் ஒரு கார் ஏற்பாடு பண்ணி ஒரு டிரைவர் வச்சுக்கிட்டு இந்த படம் முடிகிற வரைக்கும் இந்த காரையும் அந்த டிரைவர்லாம் யூஸ் பண்ணிக்கங்க, பெட்ரோல்லாம் போட்டுக்கிட்டு கன்வீனியன்ஸுக்கு ஏதாவது வேணும்னா கூட வாங்கிக்கங்கன்னு சொல்லி அப்புறம் அது வந்து இந்த படம் ட்ராப் ஆகல, தள்ளி போயிடுச்சு. இப்போ அந்த விமர்சனம் இருக்கும்பொழுது நம்ம ஒரு ஒரு இயக்குனருடைய உருவத்தை பார்த்து நம்ம முடிவு பண்ண முடியாது, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுப்பாரான்னு வந்து. அதை அதை எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஐடியா பெருசாக இருக்கலாம் இல்லைங்களா? நம்ம வந்து அவர் சாதாரண ஒரு உடை போட்டுக்காரதுக்காக அவருடைய கனவு வந்து தாஜ்மஹால் லெவலுக்கு இருக்காது நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? இது ஒரு பக்கம். நாளைக்கு இதனுடைய நாளை இல்லை நாளை மறுநாள் தளபதி அறுபத்தொம்போது படத்தினுடைய படப்பிடிப்பு பையனூர் அல்லது வந்து திருப்போரூருக்கு அருகில் செட்டு போட்டிருக்காங்க, படப்பிடிப்பு தொடங்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்போ கோட் வந்து உண்மையாக வெற்றியா தோல்வியா? கோட் உண்மையான வசூலுன்னா நிறைய பேர் வந்து தோல்வின்றாங்க. குறிப்பாக ரோகிணி தேட்டரினுடைய ஓனர் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் எங்கெல்லாம் ஒரு பெரிய காசெல்லாம் சம்பாரிச்சு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அவருடைய மகன் வந்து விஜயோடைய பெரிய ரசிகராக ஒரு பக்கம் இருக்கார். என்னதாங்க அதனுடைய நிலவரம் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக நாம் விசாரித்த வகையில் ப்ரொடக்ஷன் தரப்பில் ஏங்க மொத்தமாக நானூற்றி ஐம்பது கோடி அந்த படம் வசூல் பண்ணியிருக்குது இப்போத்தி வரைக்கும். இந்த இதை இந்த வீடியோ பேச இன்னைக்கு வந்து விடுமுறை நாள், காந்தி ஜெயந்தி. இன்றைக்கும் வந்து பல தேட்டர்களில் கோட் ஃபுல்லு. நானூற்றம்பது கோடி, அதில் நூற்றி பதினாறு கோடி ரூபாய் நிகர லாபம், நெட் ப்ராஃபிட் வந்திருக்குது. சரி, ஓகே. வெளி மாநிலங்களில் ஆந்திரா, கர்நாடகா, குறிப்பாக கேரளா, இங்கெல்லாம் வந்து நார்த்து எங்களுக்கு சரியான லாபம் கொடுக்கல, ஷேரே சரியாக வரல அப்படின்றாங்க. அது உண்மைதான். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து வெங்கட் பிரபு. என்னன்னா நீங்க இப்போ ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நடிக்கிறார், பிரபுதேவா நடிக்கிறார், லைலா நடிக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க, அஜ்மல் நடிக்கிறாங்கன்னு இவங்களே கொண்டு வந்து கொண்டு வந்து சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து இதில் வச்சுட்டு நீங்கள் நார்த்தில் போகுமா போகுமானா எங்கேருந்து போகும் வந்து? இப்போ பூரா பேன் இண்டியா படம்னும் பொழுது ஒரு நார்த்துலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட், கர்நாடகாவிலேருந்து ஒருத்தர், தெலுங்குலேருந்து ஒருத்தர், க மலையாளத்துலேருந்து ஒருத்தர், ஜெயிலருடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் எதுதாங்க வந்து இப்படியா இதை கொண்டு வந்து இது வந்து ஏதோ தமிழ் படம் சவுத் இந்தியன் மூவி மாதிரி, சவுத் இந்தியன் மூவியாக இருந்தால் கூட ஒரு முழுக்க ஒரு தமிழ் படம் மாதிரி கொண்டு போனதுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு அது ஒரு ஒரு விதத்தில் உண்மைதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓடிடியில் ஐந்து மொழிகளில் இந்த படம் வந்து வெளியாகிறது கோட்டு. இந்த ஓடிடி பிரச்சனை தான் நார்த்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாச்சு. சின்ன பிரச்சனை தான், அது அப்பயே சார்ட் அவுட் பண்ணியிருக்கலாம்.
என்னன்னா, ஐயா நீங்கள் எட்டு வாரம் கழிச்சு தான் ஓடிடி கொடுக்கறதா இருந்தால் நாங்கள் மல்டிப்ளெக்ஸில் இந்த படத்தை வந்து திரையிடுகிறோம், இந்தியில் டப் செய்கிறோம் அப்படின்னாங்க. இவங்க ஒத்துக்கலை. நாலு வாரம் கழிச்சு தான் நாங்கள் வந்து கொடுப்போம், அது அது மாதிரியான அக்ரிமெண்ட் நாங்கள் வந்து மற்ற மொழிகளில் போட்டாச்சுன்னு போது அவங்க தூக்கி போட்டாங்க. அதனால கோட் படம் வந்து மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் நார்த்தில் ரிலீஸ் ஆகவில்லை, ஹிந்தி வெர்ஷன் ரிலீஸ் ஆகலை, வெறும் தமிழும் தெலுங்கு மட்டும்தான் பேசுச்சு. அங்கே தமிழும் தெலுங்கும் பேசுகிற அந்த சொற்ப ஆட்கள் எவ்வளோ பேர் படம் பார்த்துருப்பாங்க. ஒரு பேன் இண்டியா படத்தினுடைய பெரும் அளவு வசூல் வந்து கண்டிப்பாக நார்த்தில் தான் இருக்குது, அதுவும் மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் தான் இருக்குது. அதுவும் அந்த லாங்குவேஜில் பேசினால் மட்டும்தான் உண்டு. இப்போ தளபதி அறுபத்தொம்போதுக்கு ஒரு பக்கா வியாபாரம் பண்ணுவாங்க. ஏன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன் அந்த கன்னட நிறுவனம் வந்து ஒரு பர்ஃபெக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். அதுவும் பெரிய பெரிய படங்கள், ட்ரிபிள் ஆர் மாதிரியான படங்கள்லாம் இந்தியா முழுக்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு வந்து. சரி, இது தளபதி அறுபத்தொம்போது ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியல். அக்டோபர் இருபத்தேழு சொன்னபடி மாநாடு நடந்துருமா? ஏன்னா வெதர்மர் மாதிரியான ஆட்கள், வானிலை ஆராய்ச்சி மையம் எல்லாம் வந்து அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து கடுமையான மழை இருக்குன்னு சொல்லியாச்சு. ஒருவேளை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மழை பெய்யாதுங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஆறுக்கு முன்னே இருபத்தஞ்சு மழை பெஞ்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு. பொதுவெளியில் வெட்ட வெளியில் நடக்கிற எண்பத்தஞ்சு ஏக்கரில் நடக்கிற அந்த மாநாடு, அந்த மாநாடு சொதப்பலாக மாறுமா அல்லது மாநாடு நடத்த முடியுமா? என்ன ஐடியாவில் வச்சிருக்காங்க தெரியல. இல்லை மாநாடு நடந்தே தீருங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புஷி ஆனந்த் வந்து இப்போ மாவட்ட ரீதியாக ஒவ்வொருத்தராக போய் இந்த மாவட்ட அளவில் உள்ள பொறுப்பாளர்கள்லாம் மீட் பண்ணிட்டு இருக்காரு. அது போய் அங்கே போய் அவர் தமாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உனக்கு வேலையெல்லாம் வேணாம், போனஸ் வேணாம், கேட்டால் நான் தலைவரோட மாநாட்டுக்கு தான் போவேன், இதெல்லாம் தூக்கி போட்டு வா அப்படின்னு யாருங்க சொல்லுவாங்க? வந்து இன்னைக்கு வேலைக்கு போ, சம்பாதி, போனஸ் வாங்குன்னு சொல்கிற ஒரு இடத்துல வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கல இப்படிலாம் பேசலாமா அப்படின்னா, அது அவர் தரப்புல இருந்து என்னன்னா, நான் முழுசா வேற மாதிரி பேசினேன், கட் பண்ணி போட்டாங்க அப்படின்றாங்க. இது ஒரு வழக்கமான வேலையாகி போச்சு, கட் பண்ணி போட்டாங்க, கட் பண்ணி போட்டாங்க அப்படின்ட்டு. அப்புறமா வந்து ஒரு அம்மா வந்து தகராறு பண்ணுது, ஏங்க எங்கள் பையன் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருந்தார், பொறுப்பே கொடுக்கலன்னு. நான் வந்து டிவிகேனுடைய மக்கள் தொடர்பாளர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது, அந்த கட்சியின் மக்கள் தொடர்பாளர் பேச, அண்ணா இன்னும் வந்து யாருக்கும் வந்து எந்த பொறுப்பும் கொடுக்கவே இல்லை, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அப்புறம் வந்து கொள்கை பொறுப்பு செயலாளர், இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. மற்றபடி யாருக்கும் போஸ்டிங் கொடுக்கவே இல்லை. போஸ்டிங் வந்து மாவட்டம், நகரம், ஒன்றியம், இப்படி வந்து ஒவ்வொரு இதுவாக கிளை இப்படி போயிட்டு இருக்கோம். அதில் பாரபட்சம் இல்லாமல் யார் யாரெல்லாம் உழைச்சிருக்காங்க ஆரம்பத்திலிருந்து, இது வந்து ஒரு மக்கள் இயக்கமா, அப்புறம் நற்பணி மன்றமா, ரசிகர் மன்றமா இருந்த காலத்தில் இருந்து யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பேர் முதல் கொண்டு எல்லாத்தையும் டேட்டா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதை விஜய் சாரே, அதாவது எங்களுடைய தலைவரே அதை பார்த்து ஓகே பண்ணி பொறுப்பு மாநாடு முடிஞ்ச பிறகு தான் எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்குறோம். அந்த பொறுப்பு கொடுக்குறதுலாம் வந்து சும்மா வந்து வதந்தி, அந்த அம்மா ஆதங்கத்தில் பேசியிருக்காங்க, அந்த அம்மா ஓவராக பேசிட்டு போகிறாங்க, மீடியாவில் அதிகமாக போகிறது அவங்கள வந்து கொண்டு போய் நாங்கள் வந்து ஒரு இடத்துல இது பண்ணோம், வேற மாதிரி அவங்கள மிரட்டினதோ அல்லது வந்து தனி அறையில் பூட்டி துன்புறுத்தோ எதுவும் பண்ணலாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இது ஒரு பக்கம் வந்து சரி, அக்டோபர் இருபத்தி ஏழு ஜோசியர் குடிச்சு குறித்த ஒரு டேட்டு, விஜய் வந்து ஜோசியர் பின்னாடியே போயிட்டு இருக்காரு, எதுனாலும் ஜோ தும்பனாலும் ஜோசியர்கிட்ட தான் கேட்குறாரு, இருமுனாலும் ஜோசியர்கிட்ட தான் கேட்குறாருன்ற மாதிரி டாக் வந்து வெளியே இருக்கும்பொழுது இதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பேர் அறிவித்த அன்னைக்கு, எப்பா இன்னைக்கு அஷ்டமி, இன்னைக்கு அஷ்டமி அதுவும் பேர் அறிவிச்சிருக்கீங்களான்னு சொன்னாங்க வந்து. ஆனால் அதே சமயம் அதெல்லாம் பார்க்கறது ரைட்டு, ஒரு நல்ல எல்லார் வீட்லேயும் இருக்கு இல்லைங்களா, ஒரு நல்ல நேரம் பார்த்து போகிறது, ராகு காலம் பார்த்து ஒரு வேலை செய்யறது, அதெல்லாம் உண்டு. முழுக்க முழுக்க ஜோசியத்தை நம்பலை அப்படின்னு ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு விஷயம் போகுது வந்து. இங்கே வந்து மாநாடுக்கு அங்கங்கே இடம் பார்த்துருந்தீங்க, சேலத்தில் பார்த்தீங்க, திருச்சியில் பார்த்தீங்க, அப்புறம் மதுரையில் பார்த்தீங்க. விழுப்புரம் வி சாலை வி வி அமையணும் அப்படின்றதுக்காக இதுவும் ஜோசியருடைய ஏற்பாடுனா அவர் கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் நாங்கள் முதல்ல ரெடி பண்ணது இடம் பார்த்தது திருச்சி தான், திருச்சி பொன்மலை தான். அங்கே அவ்வளோ பெரிய சதி நடந்தது, அந்த இடத்துல நடக்கக்கூடாதுன்னு. காரணம் என்னன்னா, கன்னியாகுமரியிலேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்க, அவங்களுக்குலாம் ஒரு பொதுவாக நடு மையமான ஒரு பகுதி. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அரசு வந்து இன்னொரு, அதாவது வந்து தலைமைச் செயலகம் ஒரு ரகமாக இருக்கும்போது இன்னொரு அரசு இதுவாக பணிகள்லாம் செய்யறதுக்கு திருச்சியை வந்து ஒரு மாவட்ட ஒரு மாநிலமாக மாநிலத்தில் இன்னொரு பகுதியாக பிரிச்சுக்கலாமா அப்படின்லாம் கூட ஆலோசனைலாம் நடந்து அது சாத்தியம் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா தென் மாவட்டத்தில் கடைக்கோடியில் இருந்து சென்னைக்கு வரதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லும்போது இவங்களும் அந்த மாநாட்டுக்கு அப்படி தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தது திருச்சியை தான், அந்த பொன்மலையை தான். ஆனால் கிடைக்கல. அப்புறம் மதுரைக்கு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி பார்த்தோம், அங்கே வாய்ப்பே இல்லைன்னு பொழுது எங்களுக்காக கிடைத்த இடம் தான் இந்த விழுப்புரம் வி சாலை. இந்த எண்பத்தஞ்சு ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வந்து அந்த வாடகை கொடுத்துருக்காங்க விவசாயிகளுக்கு வந்து. அந்த விவசாயிகள்லாம் கூட விரைவில் மீட் பண்ண போகிறாரு விஜய். அதே சொன்னது வந்துன்னா திட்டமிட்டபடி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடக்கும், ராகுல் காந்தி இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது அப்படின்னு பொழுது நாம் விசாரித்த வகையில் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார் ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணியில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு. ஒருவேளை அவர் ராகுல் காந்தி இந்த மாநாட்டுக்கு கலந்துக்கிட்டா ஸ்டாலினை எதிர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடும் இல்லைங்களா? இந்தியா கூட்டணி இப்போ வலுவாக இருக்குது, அங்கேருந்து வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. தெலுங்கு நடிகர்களுக்கு ஒரு அழைப்பு, குறிப்பாக பவன் கல்யாண் மாதிரியான சிரஞ்சீவி மாதிரியான நடிகர்களுக்கெல்லாம் வந்து அழைப்பு ஒன்று கொடுக்க போகிறோம். கர்நா கர்நாடகாவில் ராஜ்குமார் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு இருக்குது. கேரளாவில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கிருந்து யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் யார் வராங்க வர்றதெல்லாம் தாண்டி வந்து விஜய் என்ன சொல்ல போகிறார், விஜய் என்ன பேச போகிறார், அதுதாங்க ஹைலைட் வந்து எல்லாருமே வந்து பார்க்குறோம். நீங்கள் வந்து பஸ்ஸு வேனு இதெல்லாம் தாண்டி மோட்டார் பைக்கில் வர்றதுக்கு அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பைக்கில் கிளம்பி வரோம்னு சொல்லி விஜய் என்ன சொல்ல போகிறார்? ஏன்னா இது வரைக்கும் விஜய் வாயை திறக்கவே இல்லை, எதுவுமே சொல்லலை. தன்னுடைய கட்சி என்ன, கொள்கை என்ன, தன்னுடைய அடுத்த மூமெண்ட் என்ன, அடுத்த செயல்பாடுகள் என்ன, எதையுமே சொல்லலை. அதனால் விஜயோடைய ஸ்பீச் முக்கியமான ஸ்பீச்சாக இருக்கும். அவர் திராவிட அரசியல் செய்ய போகிறார், தமிழ் தேசிய அரசியல் செய்ய போகிறாரா, யாரை எதிர்க்க போகிறார், என்ன மக்களுடைய பிரச்சனையை பேச போகிறார், என்ன ரோட் ஷோ பண்ண போகிறார், குமரியிலிருந்து கோட்டை வரை எங்கிருந்து கிளம்ப போகிறார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாம் மீறி வருண பகவான் கண்டிப்பாக மிரட்டி கொண்டு இருப்பார். அந்த வருண பகவானை மீறி மாநாடை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியே ஆகணும், நடத்தியே தீர்வோம் அப்படின்னு. அதற்கு ஏதாவது மாற்று யோசனை, மாற்று வழிகள் வைத்திருப்பார்கள் நினைக்கிறேன். அதை ரகசியமாக சொல்ல வேணான்றதுக்காக இருக்கலாம். மேபி பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.